இப்போ பாருங்க, இஸ்ரவேல் தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்துச்சு அப்படிங்கிறாங்க. உண்மையிலே அப்படியான்னு கேட்டா நம்ம எல்லாருக்கும் தெரியும். நான் முதல்ல பைபிள் ஹிஸ்டரி சொல்றேன். கானான் தேசத்துக்கு ஆபிரகாம் வந்தார் இல்லையா? கானான் தேசத்துக்கு ஆபிரகாம் வரும்போது அவர் கையில் அது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது. அப்போ பதினாலாம் அதிகாரம் ஆதியாகமத்தில் ஒருத்தர் வந்து அப்பமும் ரசமும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. யார் கொடுக்கறது? மெல்கிசேதேக்கு. அவர் எந்த ஊர்க்காரரு? பாட்டு கூட இருக்குதே, சாலேமின் ராஜா. ஆமா, சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு. சாலேம்னா சமாதானம்னு அர்த்தம். எருசலேம் அப்படின்னா சமாதானத்தின் நகரம்னு அர்த்தம். அந்த சாலேமின் ராஜா தான் கொண்டு வந்து என்ன கொடுத்தாரு? அப்பமும் ரசமும் கொடுத்தாரு. அன்னைக்கே அந்த ராஜா ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணி விட்டார். அடுத்த ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட சொன்னாரு, நீ இருக்கிற இந்த தேசத்தை நான் உனக்கு கொடுத்தேன். ஈசாக்கு கிட்ட சொன்னாரு, நீ இந்த தேசத்தை விட்டு போகாத, இதை நான் உனக்கு வாக்கு உங்க அப்பா கிட்ட சொன்ன மாதிரி உனக்கு கொடுத்துருவேன்னாரு. யாக்கோபு கிட்ட சொன்னாரு, நீ போ, உன்னை நான் திரும்பி கூட்டிட்டு இந்த தேசத்துக்கு வருவேன்னாரு. அன்னையிலிருந்து அந்த தேசம் அவர்கள் கையில் தான் இருக்கிறது. அதற்கு பிறகு நானூறு வருஷம் கழிச்சு இஸ்ரவேலர்கள் திரும்பி வந்தாங்க. எப்போ வரைக்கும் இருந்தாங்க? பாபிலோனியர் காலம் வரைக்கும் அங்க இருந்தாங்க. அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் அவங்க அங்கதான் இருந்தாங்க. எழுபது வருஷம் கழிச்சு பாபிலோன்ல எழுபது வருஷம் அடிமையா போனாங்க. திருப்பி நெகேமியா, எஸ்ரா, எஸ்தர் காலத்துல திரும்பி வந்தாங்க. வந்து இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் அங்கதான் இருந்தாங்க. அப்பனா யோசித்து பாருங்க, கிட்டத்தட்ட எத்தனாயிரம் வருஷமா அவங்க அங்க இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. அதையும் தாண்டி கிபி எழுபதுல அவங்க விரட்டப்பட்டாங்க. விரட்டப்பட்ட போது உலகம் எங்கும் சிதறி போனார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல, இதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப இம்பார்ட்டன்ட், முதல் உலக யுத்தம் முடியும் போது அந்த தேசம் துருக்கி கையிலிருந்து இங்கிலாந்து வசம் வந்தது. அப்போ இங்கிலாந்தினுடைய வெற்றிக்கு ஒரே ஒரு பர்சன் தான் காரணம், சர் வைஸ்மேன் அப்படிங்கிறவர். இங்கிலாந்து என்னவாயிருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல தோக்குற நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ யூத விஞ்ஞானி ஒருத்தர், சர் வைஸ்மேன் அவர் பேர், அவர் தான் ஒரு வெடிகுண்டு கண்டுபிடிச்சு கொடுத்தாரு மக்காச்சோளத்துல இருந்து. ஸோ அதை ஜெயிக்கிறதுக்கு அவர் காரணமாக இருந்ததுனால வைஸ்மேனை கேட்டாங்க, ராணி கேட்டாங்க, விக்டோரியா மகாராணி, உங்களுக்கு நாங்கள் ஏதாவது செய்ய விரும்புகிறோம், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்போ அவர் சொன்னாரு, எனக்கு ஒன்றும் வேண்டாம், எங்களுடைய ஜனங்கள் அகதிகளாக சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க இரநூறு வருஷமா, எங்க ஜனங்களுக்கு எங்க தேசத்தை கொடுங்க, அது இப்போ உங்க கையில் இருக்குதுன்னு சொன்னார். அது அவங்க தேசம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கொடுங்கன்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல பால்ஃபர் டிக்ளரேஷன், இங்க இருக்கு பாருங்க, இதுக்கு பேர் பால்ஃபர் டிக்ளரேஷன். இந்த பால்ஃபர் டிக்ளரேஷன் இங்கிலாந்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இவர் தலைமையில அந்த தேசம் மூன்றாக பிரிக்கப்பட்டு ரெண்டு பங்கு அரபியர்களுக்கும் ஒரு பங்கு இஸ்ரவேலர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. இதுதான் இங்கிலாந்து பண்ண தப்பு. ஏன்னா தேவனுடைய தேசத்தை பங்கு போடுற அதிகாரம் யாருக்கு கிடையாது, இங்கிலாந்துக்கு கிடையாது. அவங்க பங்கு போட்டு கொடுத்துட்டாங்க, சரி இருந்துட்டு போட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல அவங்க வந்தாங்க. இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இஸ்ரவேலர்கள் வந்தாங்க வந்தாங்கன்னு. அவங்க வந்தது உண்மை. எப்ப அங்கிருந்து அவங்க போனாங்கன்னு பார்க்கணும். இயேசு காலத்துல அவங்க போனவங்க, இயேசு காலத்துல அங்கிருந்து விரட்டப்பட்ட அவங்க ஒரு இரநூறு குடும்பம் கிட்டத்தட்ட நம்ம பீரியட் வரைக்கும், நம்ம காலம் வரைக்கும் கொச்சின்ல இருந்தாங்க. ஜூயிஷ் கம்யூனிட்டின்னு ஒன்று இங்கேயே இருந்துச்சு. ஜூயிஷ் கம்யூனிட்டி பாம்பேல இருந்தது. அந்த ஜூயிஷ் கம்யூனிட்டி கிட்ட தான் தோமா வந்து இறங்குனார். கிபி எழுபதுல வந்தவங்க எருசலேம் சூறையாடப்பட்ட போது வந்து இறங்குனாங்க. அவங்க கிட்ட தான் தோமா வந்து இறங்குனாரு. அவங்களோட தான் ஃபர்ஸ்ட் இருந்தார் தோமா. அதுக்கு பிறகு தான் அவர் நடந்து அப்படியே சென்னை வரைக்கும் வந்தார். ஸோ இஸ்ரவேல் தேசம் யூதர்கள் கையில் இருந்துச்சு. அவங்க விரட்டப்பட்டாங்க. திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வந்தாங்க. இது எப்படி இருக்குது தெரியுமா? என் வீடு நான் கொஞ்ச நாள் வெளியே போயிட்டேன், திரும்பி வரும்போது அது உன் வீடு கிடையாதுன்னு சொல்ற மாதிரி இருக்குது. கொஞ்ச நாள் என்னை விரட்டி விட்டாங்க. கோர்ட்ல கேஸ் நடந்துச்சு. கேஸின் முடிவில் அது என் கையில கொடுத்துட்டாங்க. இப்போ வீட்டுக்குள்ள இருக்கிறவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் கொடுக்க முடியாது. சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கடை நடத்துறவர் சொல்லுவாரு, பத்து வருஷம் நான் கடை நடத்திட்டேன், கடை எனக்கு சொந்தம் பாரு. ஓனர் சொல்வார், யோ நீ ஒண்ணும் இல்லாம வந்த, உனக்கு இந்த இடத்த கொடுத்தோம், இப்படி நல்லா வளர்ந்துட்டு என் மேலேயே கேஸ் போடுறிய, கேஸ் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நடக்கும். நல்ல நீதிபதியாக இருந்தால் கடைசியாக எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன தீர்ப்பு கொடுப்பாருன்னா, இது யாருக்கு சொந்தமோ அவர் கையிலேயே கொடுத்துருவாரு. அப்படிதான் இஸ்ரவேல் தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் முப்பது வருஷம் இங்கே என்ன தப்பு நடந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த இஸ்ரவேலர்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு. என்னன்னா, ஆண்டவர் எதை ஃப்ரீயாக கொடுத்தாலும் அவனுக்கு அதோடைய மவுஸ் தெரியாது. நமக்கும் அப்படித்தான், எதை ஃப்ரீயாக கொடுத்தாலும் அதோடைய மவுஸ் நமக்கு தெரியாது. அதுக்குன்னு ஒரு விலையை கொடுத்தாதான் நமக்கே கொஞ்சம் மரியாதை. ஆண்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல ஃப்ரீயாக கொடுத்தாரு. இவங்க யாருமே வரல. இவங்க எல்லாம் எந்தெந்த ஊர்ல இருந்தாங்களோ அங்கங்க நல்லா இருந்தாங்க, பயங்கரமா செழிப்பா, ஜெர்மனி, ரஷ்யா பயங்கரமா இருந்தாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறணும். ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஒரு ப்ராஃபஸி சொல்றாரு, வடக்கை பார்த்து இதோ, வடக்கை பார்த்து கொடு என்றும் தெற்கை பார்த்து வைத்திராதும் என்று சொல்லுவேன். இங்க சொல்றாரு பாருங்க இந்த தீர்க்க தரிசனம், நீ பயப்படாதே, வடக்கை பார்த்து நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலிருந்து கூட்டி சேர்ப்பேன், நான் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்று சொல்லுவேன். ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறணும். இவங்கெல்லாம் வந்து சேருவாங்கன்னு பார்த்தா இவங்க யாருமே வரல, எல்லாம் அங்கங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆண்டவர் சொன்னார், இல்லப்பா தீர்க்க தரிசனம் நிறைவேறுது, நீங்க எல்லாம் வரணும் அப்படின்னு. வரல. இஸ்ரவேல் ஜனங்களை வர சொன்னா வரல. கர்த்தர் என்ன பண்றாரு தெரியுமா? ஆமோஸ் புஸ்தகத்துல ஒரு வார்த்தை சொல்றார் ஆண்டவர், உங்களை எப்படி ஏத்துவாங்க நீங்க இருக்கிற இடத்துல அப்படின்னா, கோதுமை கட்டுகளை இங்க இருக்கு பாருங்க, கோதுமை கட்டுகள் நிறைபாரமாய் ஏற்றப்பட்ட வண்டியில் இருக்கிறது போல நான் நீங்கள் இருக்கிற இருக்கிற ஸ்தலத்தில் இருத்துவேன். எப்படி கோதுமை மூட்டையை வண்டியில அடுத்து அடுத்து ஏத்தி மொத்தம் பார்த்துருக்கிறீங்களா வண்டியில, அந்த மாதிரி உங்களை வண்டியில ஏத்துவாங்க உங்க இடத்துலங்கிறாரு. இது எப்ப நடந்துச்சு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஜெர்மனி தேசத்துல ஹிட்லர் வந்து அடிச்ச அடியில இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணான் தெரியுமா?
ஒரு ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்ல ஒரு ஐம்பது பேர் கூட இருக்க முடியாது. ஒரே ஒரு குட்டி ஜன்னல் தான் இருக்கும். குட்டி ஜன்னல்னா இப்ப இருக்கிற பெருசுல மூச்சு விடுற அளவுக்கு. அதுல நூத்தம்பது பேரை ஏத்துவானாம். ஏத்துவாங்க பாருங்க, ஜனங்களை எப்படி ஏத்துவாங்க பாருங்க. இந்த தீர்க்க தரிசனம் அப்படியே ஆமோஸ் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் கர்த்தர் சொன்னபடி அவன் யூதர்களை மனுஷனாவே மதிக்கல. கர்த்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல கொடுத்தாரு தேசத்தை, வான்னு சொன்னாரு, வரல. அடி அடி அடின்னு அடிச்சு கடைசி அந்த ஆமோஸ் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்துல கடைசி வசனம் சொல்லும், பலசாலிகளுக்குள்ளே தைரியவான் அந்நாளிலே நிர்வாணியாய் ஓடி போவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி ஆக்கி விட்டான். இதான் இதான் யூதனுடைய நிலைமை அன்னைக்கு ஜெர்மனியில. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுல நடந்துச்சு. ஹிட்லர் சாகிறதுக்கு முன்னாடி நடந்தது. நான் உங்களுக்கு திருப்பியும் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது நலமாய் இருக்கும் பொழுதே அதை செய்வது நல்லது. அப்படி செய்யாம நீங்க கொஞ்சம் உங்க அறிவை யூஸ் பண்ணி பின்னாடி பார்க்கலாம், அப்ப செய்யலாம் இப்ப செய்யலாம்னு யோசிச்சிங்கன்னா அதற்கு ஒரு விலை கொடுக்க வேண்டி இருக்கும். அந்த விலை பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஆண்டவர் சில காரியத்தை சொல்லும் போது நமக்கு எப்படி தோணும் தெரியுமா? ஐயோ, நமக்கு ஆண்டவரை விட அறிவு ஜாஸ்திங்கிற மாதிரி யோசிப்போம். சில நேரத்தில் இவங்க ஆண்டவருக்கே ஆலோசனை கொடுப்பாங்க. ஆண்டவரே இப்படி செஞ்சா என்ன, அப்படி செஞ்சா என்ன? ஆண்டவர் பார்ப்பாரு, சரி உன் இஷ்டப்படி செய். நான் சில நேரங்களில் சொல்லுகிறேன், கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமான காலத்தை தான் வைக்கிறார். நம்முடைய தேவன் கரத்தில் தீமை என்பது கிடையவே கிடையாது. ஆண்டவர் சொல்லும் போது செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. உங்க படிப்பறிவு, உங்களுடைய ஞானம், உங்க அனுபவ அறிவு, உங்ககிட்ட இருக்கக்கூடியதான சில இந்த கமெண்ட்ரிஸை படிச்சுட்டு அப்படியே அறிவு பொத்துக்கிட்டு கொட்டும். ஆ, என்னாலுக்கு தெரியாதா, நான் யார் தெரியுமா, என்னால் முடியாதா? ஆண்டவர் சொல்வார், சரி போயிட்டு தான் வா. ஏன் ஆண்டவர் சொல்ல போயிட்டு தான் வா, என்ன செய்ய முடியும், போது வேற வழி கிடையாது. போயிட்டு அடி வாங்கி மிதி வாங்கி ஏதோ வந்து நிற்கிறான் பாருங்க, எப்படி நிற்கிறான் பாருங்க. நல்லபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்திருந்தா அவன் பாட்டுன்னு ஒழுங்கா சட்டை பேண்ட்டோட வந்திருப்பான். எப்படி வந்திருக்கான் பாருங்க. அதான் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் வந்தார்கள். அதற்கு பிறகு அறிவு வந்துச்சு. அடி வாங்கின பிறகு தான் என்ன வந்துச்சு? அறிவு வந்துச்சு. நாலாபுறத்துல இருந்து அப்பதான் அவன் முடிவெடுக்கிறான், என்னுடைய தேசம் என்பது எப்பவுமே என் தேசம்தான், எந்த ஊருக்கு போனாலும் என் தேசம் என் தேசம்தான். இப்போ ஓடி வந்தாங்க எல்லா பக்கத்துல இருந்தும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அவர்களுக்கு சுய தேசம் ஃபார்ம் ஆச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் வார் ஸ்டார்ட் ஆகுது, முதல் யுத்தம். என்ன யுத்தம் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இவங்க வந்தாங்க. நல்லா கவனிங்க, இதுக்கப்புறம் தான் நான் சொன்ன பொய்யை இப்போ சொல்ல போறாங்க இவங்க எல்லாரும். அந்த என்ன பொய்ன்னு உங்களுக்கு சொல்றேன். இவங்க வந்துட்டாங்க. வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு மே மாதம் பதினாலாம் தேதி இவங்களுக்கு சுதந்திர தினம். இங்கே இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் கிங் வராரு. எசேக்கியேல் முப்பத்தி ஏழு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் சொல்லப்பட்டதான முதல் ராஜா வராரு. இஸ்ரவேலுக்கு மூவாயிரம் வருஷம் கழிச்சு ராஜா வரார். ரெகேபியாம், எரேபியாம், எக்கோனியா அவங்க காலத்துக்கு பிறகு ராஜான்னு ஒருத்தர் இஸ்ரவேலுக்கு இப்பதான் வரார். Nineteen forty eight May fourteen.
ஏழு நாடுகள் சேர்ந்தாங்க ஒன்னா. ஈராக்கு, ஈரானு, ஜோர்டானு, ஈஜிப்டு, சிரியா, இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. சவுதி அரேபியா எல்லாம் சேர்ந்து இவங்கெல்லாம் first world war, second world வார்ல அனுபவம் வாய்ந்த நாடுகள் ஒன்றா சேர்ந்து இஸ்ரவேலுக்கு எதிராக முதல் யுத்தம் தொடங்குறாங்க. இந்த யுத்தத்தில் என்ன சொல்றாங்கன்னா, உள்ள இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை பார்த்து சொல்றாங்க, அரபியர்களை பார்த்து சொல்றாங்க, நாங்கள் இப்போ இந்த யூதர்கள் மேலே யுத்தம் பண்ண போறோம், நீங்கள் எங்களுடைய சகோதரர்கள், இந்த யுத்தத்தில் நாங்கள் உங்களை கொல்ல விரும்பவில்லை, ஆகவே நீங்க கொஞ்சம் வெளியே வந்துருங்க, ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இந்த யுத்தம் முடிஞ்சிடும். ஏன்னா இவங்க உருவாகி ஒரு நாள் தான் ஆகுது, நாங்கள் ஏழு பெரிய நாடு, ஒரே நாள்ல இல்லை ரெண்டு நாள்ல இந்த யுத்தம் முடிஞ்சிடும், நீங்க வெளியே வந்துடுங்க, யூதர்கள் மொத்தத்தையும் அழிச்சிடுவோம், இஸ்ரவேலர்கள்ங்கிறதான ஒரு ஆட்களே உலகத்துல இருக்க மாட்டாங்க, ஹிட்லர் வச்ச மிச்சத்தை நாங்க க்ளோஸ் பண்றோம், அதற்கு பிறகு இந்த தேசத்தை உங்க கையில நாங்க கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி இந்த ஏழு நாடுகள் சொன்னாங்க. அப்பொழுது இஸ்ரவேலுக்கு பிரதமராக இருந்தவர் பெயர் பென்கூரியன், டேவிட் பென்கூரியன். அவர் சொன்னாரு, அப்ப ஜே போஸ்ட் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்குது, இதை இருக்கு பாருங்க, இது பேர் பாலஸ்தீனியன் போஸ்ட், பின்னாட்கள் அதுக்கு பேர் ஜே போஸ்ட். அந்த பத்திரிகையிலையும் சொன்னாரு, ரேடியோலையும் பேசினார். அவர் சொன்னாரு, வெளியே போக வேண்டாம், நாம சகோதரர்கள் சேர்ந்து சண்டை பண்ணுவோம், முடிச்ச பிறகு நாம எல்லாரும் பேசி பேசி வார்த்தையில எல்லாத்தையும் தீர்த்து கொள்ளலான்னார். ஆனா அன்னைக்கு இருந்த அரபியர்கள் கேட்கல, அவங்கவுங்க எங்கெங்க இருந்தாங்களோ அப்படியே வெளியே வந்துட்டாங்க எல்லையை விட்டு. சண்டை ஆரம்பிச்சிச்சு. ஆனா சண்டை ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடியல, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நடந்துச்சு. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? ஏழு வழியாய் வந்தார்கள், ஏழு வழியாய் ஓடி போனார்கள். ஓ பிறந்த ஒரு நாள் குழந்தை இஸ்ரவேல், கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார், அவன் ஏழு நாடுகளையும் ஜெயித்தான், தேசம் இஸ்ரவேல் வசப்பட்டது. இதுதான் ஃபர்ஸ்ட் வார். அந்த வாருக்கு பேரு த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் பேரு. The war of independence, first war nineteen forty eight May fifteen start ஆச்சு. ரெண்டு வருஷம் யுத்தம் நடந்துச்சு. எல்லா இஸ்ரே இந்த யுத்தத்தில் இஸ்ரவேலர்கள் ஜெயிச்சதே ஒரு பெரிய வரலாறு, ஒரு தனி புக்கே இருக்கு. ஏன் தெரியுமா? இந்த யுத்தத்துல அவங்க ஜெயிக்கல, ஏன்னா அவங்க கிட்ட பெரிய படபலம் ஒன்றும் கிடையாது. ஜெயிச்சது கர்த்தர். அந்த யுத்தத்துல நடந்த சாட்சிக்கே தனி புக்கு இருக்கு. எதிரிகள் எழுதின சாட்சியம் இருக்கு, இஸ்ரவேலர்கள் எழுதின சாட்சியம் இருக்கு. அந்த அளவுக்கு கர்த்தர் உதவி செய்தார். தேசம் இஸ்ரவேல் வசம் வந்துச்சு. ஆனா ஜெயிச்ச உடனே டேவிட் பென்கூரியன் சொன்னதான ஃபர்ஸ்ட் வேர்டு என்னன்னா, எல்லா எல்லைகளையும் மூடுங்க, மூடிட்டு வெளியே போன யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஏன்னா இவங்க நம்மளை ஆபத்துல வெளியே விட்டுட்டு போயிட்டாங்க, இனி ஒருத்தர் கூட உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்படி வெளியே போன அவர்கள் தான் இன்னைய வரைக்கும் பாலஸ்தீன அகதிகள்.
இவன் எல்லைக்கு அவங்க வெளியே இருக்கிறாங்க. இப்போ தெரிஞ்சுக்கோங்க, அவங்க வெளியே இருக்கிறாங்கல்ல, அந்த இடமும் இஸ்ரவேல்து தான், அதுவும் இவங்க தேசம்தான். இப்போ இவங்க ரூம்ல சண்டை நடந்துச்சு, ஹாலில் சண்டை நடந்த உடனே இவங்க என்ன பண்ணாங்க, ஹாலுக்குள்ள பாம்பு வந்தோடனே சண்டை நடந்துச்சு. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, இவங்களை விட்டுட்டு வெராண்டாவுக்கு போயிட்டாங்க, இல்லை வீட்டுக்கு வெளியே போய் நின்றுக்கிட்டாங்க. இவங்க நிற்கிற இடமும் யாருது தான் தெரியுமா? இஸ்ரவேலுக்குரியது தான். இப்போ டேவிட் பென்குரியன் எல்லையை மூடிட்டார். வெளியே வர சொன்னாங்க பாருங்க, ஏழு நாடு. இவங்களும் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த எழுபத்தி ஆறு ஆண்டு காலமாக அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு பேர் தான் பாலஸ்தீன அகதிகள். இன்னைக்கு என்ன மீடியால சொல்றா, இஸ்ரவேலர்கள் துரத்திட்டாங்கன்றான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சரித்திரம் இருக்கு இருக்கு. இன்னொரு விஷயம் தெரியுமா, அவன் துரத்தி இருந்தானா இந்த எழுபத்தாறு வருஷமும் பாலஸ்தீனர்களுக்கு வேலை, கரண்ட், பால், தண்ணி அத்தனை யார் கொடுக்குறா தெரியுமா? இஸ்ரவேலர்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரவேலர்கள் கொடுக்காவிட்டால் பாலஸ்தீனர்களுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் பாலைவனம். இன்னைக்கும் இஸ்ரவேலர்கள் தான் பாலஸ்தீனர்களை போஷிட்டு இருக்கிறாங்க. முதலாவது யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நடந்துச்சு. அதுக்கு பேர் த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ். இயேசு சொன்னபடி யுத்தங்கள் ஆரம்பிச்சிருச்சு இஸ்ரவேலில். ஃபர்ஸ்ட் வார் முடிஞ்சிச்சு. அந்த வார் முடியும் போது இஸ்ரவேலுடைய எல்லை பெருசாயிருச்சு. ஏன்னா இவங்களை அடிக்க வந்தாங்கல்ல, இவங்க நாட்டுக்குள்ள அவன் போயிட்டான், உள்ள போய் முழுசும் பிடிச்சிட்டான். ஸோ முதலாவது யுத்தம், ஃபர்ஸ்ட் வார். ரெண்டாவது, இந்த வார் எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல்னு ஒரு தேசம் இருந்தா அதுக்கு தலைநகரம்னு ஒன்று இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அவங்க ஃபார்ம் ஆகும்போது டெல் அவிவ் அப்படின்னு ஒரு பட்டணம் தான் தலைநகராக இருந்துச்சு. ஆனால் இஸ்ரவேலை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு தலைநகரம்னாலே எதுதான் தெரியுமா? எருசலேம் தான் தலைநகரம். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஏன் ஐநா சபை இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேமை கொடுக்கவில்லை அப்படின்னு கேட்டா அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்கு, மிக முக்கியமான ரீசன். ஒன்று ஸ்பிரிச்சுவல் ரீசன், இன்னொன்று உலக பிரகாரமான ரீசன். ஸ்பிரிச்சுவல் ரீசன் என்ன அப்படின்னா, வாசிங்க மீகாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. மீகா மூணு பனிரெண்டை வாசிங்க.
ஆகையால் உங்கள் நிமித்தம் சீயோன் வயல்வெளியைப் போல உழப்பட்டு எருசலேம் மண்மேடுகளாய் போகும், ஆலயத்தின் பர்வதம் காட்டு மேடுகளாய் போகும்.
இது எதை பத்தின ப்ராஃபஸினா எருசலேமை பத்தினது. எருசலேம் மண்மேடுகளாகி போகும். எதனால இந்த ப்ராஃபஸி? இதே காரியம் எரேமியா இருபத்தி ஆறுல இருக்குது. கவனிங்க, இந்த எருசலேமுக்குள்ள எரேமியா இருபத்தி ஆறுல நீங்க அங்க போய் படிச்சு பாருங்க. தேசம் முழுக்க விக்கிரக ஆராதனையாமா, கர்த்தர் அருவருக்கிற எல்லா காரியங்களும் தேசத்தில் இருந்துச்சாமா. வசனம் சொல்லும், ஒவ்வொரு பச்சையான மரத்துக்கு கீழையும் நீ விபச்சாரம் பண்ணினாய், அதாவது வழிபாடு. ஒவ்வொரு மலைக்கு மேலையும் நீ வேசித்தனம் பண்ணினாய். கர்த்தருக்கு அருவல்ல அருவருப்பான வழிபாடுகள். ஆண்டவர் சொல்றாரு, உன் தேசம் உன் மலைகள் மொட்டையடிக்கப்படும்.
உன்னுடைய தேசம் பாழாய் போகும், மண்மேடாகி போகும். கர்த்தருக்கு பிடிக்காத சில விஷயங்கள்ல ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா விக்கிரக ஆராதனை. இந்த விக்கிரக ஆராதனை கர்த்தர் அருவருக்கிற மிக முக்கியமான விஷயம். எருசலேமையே மண்மேடாக்கி போட்டார். பாருங்க, எருசலேமே மண்மேடாயிருச்சு. நம்மெல்லாம் எம்மாத்திரம். ஆண்டவர் ரொம்ப அருவருக்கிற காரியங்கள்ல ஒன்று எருசலேமை முழுக்க மண்மேடாக்கி போட்டு விட்டார். இது ஸ்பிரிச்சுவல் ரீசன். உலக பிரகாரமாக என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எருசலேம் மூன்று முக்கியமான மதங்களுக்கு மைய இடம். நான் ஏற்கனவே சொன்னேன், யூதர்களுக்கு ஆபிரகாம் காலத்திலிருந்து, ரெண்டாவது இஸ்லாமியர்களுக்கு, மூணாவது கிறிஸ்தவர்களுக்கு. என்னக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஆண்டவர் அங்கே கழுதையில ராஜாவாக உள்ளே நுழைந்தார் எருசலேமுக்குள்ள. அங்கே அவர் அடிக்கப்பட்டார், புறம்பே கொலை செய்யப்பட்டார், எருசலேம் தேவாலயத்தில் உலாவினார். அதனால எருசலேம் நமக்கெல்லாம் என்னது முக்கியமான இடம் அப்படின்னு ஐநா சபை சொல்லுச்சு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நமக்கு எருசலேம் மாம்சத்தின்படி முக்கியமான இடம் கிடையாது. மாம்சத்தின்படி முக்கியமான இடம் கிடையாது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு மேல ஒரு ஆவி பிடிச்சி தமிழ்நாட்டை ஆட்டிக்கிட்டு இருக்குது. என்ன ஆவி தெரியுமா? எருசலேம் புனித பயணம்னு ஒன்று இருக்கு, இஸ்ரவேல் புனித பயணம். அதுக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹோலி லேண்ட் டூர் அப்படின்னு. எருசலேம் ஹோலி லேண்டு கிடையாது, எருசலேம் ப்ராமிஸ்டு லேண்ட், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமி. உங்களுக்கும் எனக்கும் புனித ஸ்தலம்னு ஒன்று இந்த பூமியில கிடையவே கிடையாது. எங்கே முழங்கால் படியிட்டு பாவ மன்னிப்பை நாம் கேட்கிறோமோ தேவன் அங்கேயே நம் பாவத்தை மன்னிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவ்வளவுதான். இந்த புனித ஸ்தலம்னு போய் நான் திருப்பி சொல்றேன், அது ப்ராமிஸ்டு லேண்ட், ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது. ஆனா புனிதம் கிடையாது. இப்ப நம்ம ஆட்கள்லாம் சுத்தி பார்க்க போறாங்க, அது உங்க இஷ்டம். உங்க ஏரியாவில் எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க, இனி சுவிசேஷம் சொல்றதுக்கு ஆத்மாவே இல்லை, எங்க வீட்டில் பணம் பின்னாடி பீரோக்கு பின்னாடி கொட்டி வச்சிருக்கோம், என்ன பண்றதுனே தெரியல, வேலையும் இல்லை, சும்மா தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்க எருசலேம் டூர் போயிட்டு வாங்க, ஒரு தப்பும் கிடையாது. இங்கேயே ஆத்மாவை ரட்சிக்கப்படாமல் இருக்கு. இங்கேயுமே நார்த் இந்தியாவிலேருந்து சவுத் இந்தியா வரைக்கும் ஊழியத்துக்கு பணம் தேவைப்படுது. நான் எங்களை சொல்லலை, கிராமங்களுக்கு போங்க, மிஷினரிகளை பாருங்க, எவ்வளவோ தேவை இருக்குது. இதெல்லாம் விட்டுறிய, இங்கிருந்து புனித பயணம் கிளம்பி போயிடுறிய. சரி, அதையும் தாண்டி ஏதோ பார்க்குற ஆசை போறீங்க, போயிட்டு வாங்க. அங்கே போய் இந்த புனித பயணம் சேட்டன்னு ஒன்று பண்ணுறீங்கல்ல, மண் அள்ளிக்கிட்டு வருது, கல் அள்ளிக்கிட்டு வருது, யோர்தானில் போய் தண்ணி அள்ளிக்கிட்டு வருது. நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசில் ஒளிவ எண்ணெய் எடுத்துகிட்டு வருவாங்க, பாட்டில் பாட்டிலாக குட்டி குட்டியாக புனித எண்ணெய், அதுக்கு பேர் வந்து ஹோலி ஆயில். கொண்டு வந்து ஒரு ஒரு டிராப்பு தடவி விடுவாங்க சிலுவை மாதிரி நெத்தியில். என்னன்னு கேட்டால் எருசலேமில் வாங்கின ஒளிவ எண்ணெய் இப்போ எல்லா ஷாப்பிங் மால்லையும் கிடைக்குது.
இப்போ ஒலிவ எண்ணெயை நிறுத்திட்டான். அப்புறம் கொஞ்ச நாள் எடுத்துட்டு வந்து எக்காலம் ஊதுனாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் எடுத்துட்டு வந்து உடன்படிக்கை பெட்டி வச்சிருந்தாங்க. சேட்டை எது ஒண்ணுமே இந்த பூமியில் நமக்கு புனிதம்னு ஒன்று கிடையவே கிடையாது. நமக்கு புனிதம்னு ஒன்று இருக்குதுன்னா நம்முடைய தேவன் ஒருத்தர் மேலே உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த ஸ்தலம் தான் புனித ஸ்தலம். இங்கே பிஸ்னஸ் ஆயிடுச்சு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. இந்த எருசலேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரவேல் வசம் வரல. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னு வாசிங்க. சகரியாவின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசி. சகரியா பன்னிரெண்டு ஆறு வாசி.
அந்நாளிலே யூதாவின் தலைவரை விறகுகளுக்குள்ளே எரிகிற அக்கினி அடுப்புக்கும் வைக்கோல் கட்டுகளுக்குள்ளே எரிகிற தீவெட்டிக்கும் ஒப்பாக்குவேன்.
ம் ம் ம்
அவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமாக புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள்.
ம் எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே.
எருசலேம் திரும்பவும் தன் குடியேற்றப்பட்டிருக்கும்.
இந்த சகரியா பன்னிரெண்டு மூணுல இருந்து ஆறு வரைக்கும் இருக்கிற வசனம் தான் இப்ப நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அந்த ப்ராஃபஸி நிறைவேறினது. சகரியா பன்னிரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த ப்ராஃபஸி நிறைவேறினது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இப்ப வரைக்கும். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எருசலேம் மீண்டும் இஸ்ரவேல் வசம் வந்தது. ஆண்டவர் சொன்னாரு, திருப்பி எருசலேம் வரும்னு சொன்னாரு. எருசலேம் ஜூன் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அஞ்சாம் தேதி நடந்ததான ஆறு நாள் யுத்தத்துல எருசலேம் இஸ்ரவேல் வசம் வந்துச்சு. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாய் ஒரு சிட்டி ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு அதே ஸ்தானத்தில் அவர்கள் கைக்கு வந்து சேர்ந்தது. அல்லேலூயா. அதாவது உள்ள போறாங்க பாருங்க, இதான் அபிஷியலாக யூதர்கள் எருசலேமுக்குள்ளே நுழையிறது. கவனிங்க கவனிங்க, ஒரு பட்டணம் இல்லாமல் போய் திருப்பி அதே இடத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் கழிச்சு வந்தது என்று சொன்னால், அதே பேரோட வந்தது என்று சொன்னால், உலகத்திலேயே ஒரே ஒரு பட்டணம் தான் உண்டு, அது எருசலேம் பட்டணம் மட்டும்தான். இதை விட பெரிய பட்டணம் பாபிலோன், தீரு, அப்புறம் வந்துட்டு எத்தனையோ பட்டணங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். பாபிலோன், தீரு, நினிவே, எதுவுமே இல்லை, எல்லாம் தண்ணிக்குள்ள போயிருச்சு, இப்ப இல்லை. ஆனா திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் கழிச்சு எருசலேம் வந்துடுச்சு, அதே ஸ்தானத்துக்கு வந்துடுச்சு திருப்பியும். இதுவே பெரிய தீர்க்க தரிசனம். அதே மாதிரி அப்படியே வந்திருக்குது பாருங்க, திருப்பி கொண்டாந்துட்டார் பாருங்க. அதை செய்ய ஒரே ஒருத்தரால் தான் முடியும், அது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தரால் மட்டும்தான் முடியும்.
ஒரு அவங்க அவங்க வந்து தேவனுக்கு விரோதமான காரியம் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி அவங்கள வேலி எடுத்து அவர்களை மேய்ந்து போடப்படும்னார். ஏசாயா அஞ்சு ஏழுல இருக்கும். மேய்ந்து போடப்பட்டது, அடிக்கப்பட்டாங்க, துரத்தப்பட்டாங்க, தேசம் பாழா போச்சு, மண்மேடாச்சு, பாலைவனமா மாறிடுச்சு. அதே தேவன் சொல்றாரு, திருப்பி அவர்களை கொண்டு வருவேன், நாட்டுவேன், கட்டுவேன், அவர்கள் வயல் வனாந்தரம் வயல்வெளியாய் மாறும் எல்லாம் சொன்னாரு. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம் நிறைவேற்றி விட்டது. எருசலேம் குடியேறப்பட்டு விட்டது. இப்படி ஒரு ஒரு தேவனால செய்ய முடியும்னா அது நம்ம தேவனால மட்டும்தான் செய்ய முடியும். வேற எந்த தேவனாலையும் முடியாது.